நம்ம உடல் எடை குறையறதுக்கும் பற்கள் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா? நிச்சயமா இருக்குங்க. நம்ம பற்கள்ல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம்மளால அனைத்து உணவுப் பொருட்களையுமே கடிச்சு மென்னு சாப்பிடுறது கிடையாது. இவங்களும் அவங்க வாயில நிறைய பிரச்சனைகள் அவங்க பற்கள்ல இருந்தது. அதனால டாக்டர், நான் மென்மையான உணவுப் பொருள் மட்டும் தான் எடுத்துக்கிறேன், எல்லா உணவுமே நான் வந்து எடுத்துக்கிறது கிடையாது, நிறைய உணவுப் பொருட்களை நான் வந்து குறைச்சிட்டேன், இதனால என்னோட உடல் எடையும் ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இவங்களுக்கு three D C B C T x-ray எடுத்து பார்த்துருந்தோம். அவங்க வாயில இருந்த அனைத்து பற்களுமே ரொம்பவே பலவீனமா இருந்தது. அதனால நம்ம இவங்களுக்கு அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு இம்பிளாண்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் ஐந்தே நாட்கள்ல பொருத்திருந்தோம். முதல்ல இவங்களுக்கு தற்காலிக பற்கள் பொருத்தணும். ஆறு மாதங்கள் பொறுத்து இவங்க டியூரபிள் பற்கள் மாத்துறதுக்காக வந்திருந்தாங்க. இம்பிளாண்ட் எலும்போட நல்லாவே பொருந்தி இருந்தது. அதனால நம்ம அவங்களுக்கு ஆறு மாதங்கள் பொறுத்து டியூரபிள் பற்கள் மாத்திருந்தோம். ஒரு வருடம் பொறுத்து இவங்க செக்கப்பும் வந்திருந்தாங்க. செக்கப் வரும்போது இவங்களோட முகம் ரொம்பவே முகப்பொலிவா வந்து மாறி இருந்தது. உடல் எடையும் ஆரோக்கியமான முறையில சரியான அளவுக்கு அதிகரிச்சிருந்தது.